வணக்கம். இலவசங்கள். இந்த இலவசம்ங்கிற பேரில் கடந்த பல தேர்தல்களாக மிகப்பெரிய ஏமாற்று வேலை, மோசடி வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பற்றிய சரியான புரிதலும் விழிப்புணர்வும் நம்மிடையே ஏற்பட வேண்டும். முதலில் அதை இலவசம் என்று சொல்வதே தவறு. ஏனென்றால் நம்முடைய வரி பணத்திலிருந்து அதை நமக்கு தருகிறார்கள். முதலில் அது இலவசமே இல்லை. இரண்டாவது, அந்த இலவசங்களை தாங்கள் கொடுத்ததாக தம்பட்டம் அடித்துக்கொண்டு மக்களுக்கு தாங்கள் ஏதோ தங்களுடைய தாய் தந்தை மூதாதையர்கள் சேர்த்து வைத்த சொத்திலிருந்து தங்களுடைய சொத்தை விற்று மக்களுக்கு இலவசங்களாக கொடுத்து செய்தது போல பேர் வாங்கி கொண்டு அதனை ஓட்டுக்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். யாரும் சொந்த காசு ஒத்த பைசா கூட செலவு பண்ணல, எல்லாமே நம்முடைய வரி பணம். நாட்டு நலப்பணிகளுக்காக செலவிட வேண்டிய வரி பணத்தை இலவசங்களை கொடுத்து நம்மை ஏமாற்றி நல்ல பேர் எடுத்து அறியாமையில் இருக்கும் மக்களிடம் ஓட்டுக்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப பேசிக்கான விஷயம். இந்த உலகத்தில் இலவசமாக எதையுமே கொடுக்க முடியாது. அப்படி ஒருவர் உங்களுக்கு இலவசம் தருகிறார் என்றால் அதில் ஏதோ உள்குத்து இருக்குன்னு அர்த்தம். அந்த உள்குத்து என்னன்னு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இலவசமாக ஒன்றை கொடுத்து விட்டு ரெண்டாயிரம் கோடிக்கு உள்ள வேறொரு பயனை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். உள்நோக்கம் இல்லாமல் யாரும் இலவசங்களை தருவதில்லை. அடுத்ததாக, ஏதோ இலவசம் நிறையா கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையில் அது ஒரு ஏமாற்று வேலை. இந்த பக்கம் இந்த கையில் நம்மள்கிட்ட இலவசத்தை கொடுத்துட்டு அந்த பக்கம் நமக்கே தெரியாமல் நம்முடைய தலையில் கடன் சுமையை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இப்போ உள்ள நிலவரப்படி தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு தமிழனின் மீதும் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் கடன் இருக்கிறது.
இன்னமும் நாம் இந்த இலவசங்களை நம்பி, ஓட்டுக்கு கொடுக்கும் பணத்தை நம்பி ஆள்பவர்களை தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்த கடன் தொகை நம் ஒவ்வொருவர் தலையின் மீதும் ஒரு லட்சம் ரூபாயாக இருக்கும். நமக்கு இலவசம் வேண்டுமா? ஓட்டு போட ரெண்டாயிரம் பணம் வேணுமா? இல்லை உங்கள் தலையில், நம் ஒவ்வொருவரின் தலையிலும் ஒரு லட்சம் கோடி கடன் வேண்டுமா? முடிவு நம்மகிட்ட தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.